இயற்கை ஆர்வலர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மரங்களின் மாநாடு இன்று நடத்தினார். இந்த மரங்களின் மாநாடு இயற்கையின் மைந்தன், தமிழனின் சொந்தம் செந்தமிழன் சீமான் அவர்களின் சுற்றுச்சூழல் பாசறை இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளது. மரங்கள் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனிதன் அறம். மாநாடு நடந்த இடம் ஐயா சைதை துரைசாமி அவர்களின் காடு. இந்த காடு இருக்கும் நிலையை பார்க்கும்போது ஐயா துரைசாமி அவர்களின் இயற்கை காதல் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அவ்வளவு பசுமையான காடு ஐயா துரைசாமி அவர்களின் சொந்தமான பூமி. அதை பராமரித்து வளர்த்து வருகிறார். உண்மையில் அவர் ஒரு இயற்கையின் காதலன்தான். நமக்கும் இந்த பூமியில் உள்ள அனைவருக்கும் சுவாச காற்றை கொடுக்கும் இந்த மரங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. நாட்டுக்காக நிற்பவர்கள்தான் இந்த மரங்களின் மாநாட்டை நடத்த முடியும். ஓட்டுக்காக நிற்பவர்கள் இதை பற்றி துளியும் யோசிக்க கூட முடியாது. இது அண்ணன் சீமானின் கூற்று. மாநாட்டில் அவர் பல விஷயங்களை பேசினார். அவைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். காடும் காடு சார்ந்த இடமும் கொள்ளை போகின்றது. கனிம வளம் கொள்ளை போகின்றது. எந்த அரசியல்வாதியோ கடவுளோ காடு மலையை உருவாக்க முடியாது, பாதுகாக்கத்தான் முடியும். அதற்கு தான் தொண்டை கிழிய குரல் கொடுத்து கொண்டிருக்கிறான் இந்த சீமான். இதே இயற்கை சார்ந்த விஷயங்களை, மரங்களை பாதுகாக்க வேண்டும், ஒரு மாநாடு நடத்த வேண்டும், கீழே குப்பான் சுப்பாங் என்று ஒரு புரியாத பெயரை போட்டிருந்தால் ஆ அப்படியா என்று ஆச்சரியத்தோடு அனைவரும் பார்ப்பார்கள், வருவார்கள். ஆனால் அந்த குப்பாங் சுப்பாங் பெயரை எடுத்துவிட்டு செந்தமிழன் சீமான் என்று போட்டால் சீ மரங்களுக்கு ஒரு மாநாடு என்று ஏளனம் செய்கிறார்கள்.
அப்படின்னு நம்ம அண்ணன் சீமான் சொல்லும்போது நம்ம மண்டையில் அந்த உள்ளே இருக்குது பாருங்கள் மூளை, அதில் சுத்தியலை வச்சு ஒரே அடி அடித்த மாதிரி இருந்துச்சுங்க. யாருக்காக அந்த மனுஷன் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு? எனக்காகவும் என் அடுத்த தலைமுறைக்காகவும். சுவாசிக்கிற காற்று விஷமாகுதுங்கிறாரு, பூமியில் சமநிலை மாறுதுங்கிறாரு, வெப்பமயமாகுதுங்கிறாரு, சுற்றுச்சூழலை பற்றி அவ்வளவு பேசுகிறாரு. இன்றைக்கி இதை பற்றி பேச எங்கேயுமே எந்த தலைவனும் இல்லை. அவர் பேச பேச நமக்கு மூளைகளில் உண்மை விஷயம் புரிய ஆரம்பித்தது. அதே நேரம் நாம் தமிழர் சுற்றுச்சூழல் பாசறை இந்த மரங்கள் மாநாடு என்று முன்னெடுத்ததற்கு அனைவரும் பலவிதமான வரவேற்பு வாழ்த்துக்களை தான் தெரிவித்தனர். மரங்கள் விஷம் என்னும் கார்பன் டை ஆக்சைடை சுவாசிச்சுட்டு அமிர்தம் என்னும் உயிர் மூச்சு சுவாச காற்றை ஆக்சிஜனை வெளியிடுது. ஆகையால் தான் மரத்தை தாய்க்கு சமம்னு சொல்கிறோம். திரு அப்துல் கலாம் அவர்கள் நடிகர் விவேக் அவர்களை பார்த்தபோது, தம்பி நீ 1 கோடி மரம் நடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம அண்ணன் விவேக்கு 36 லட்சம் மரங்கள் நட்டு உடல்நிலை சரியில்லாமல் தன் உயிரை விட்டாருங்க. ஆனால் அதை அதோடு நிறுத்தாத அளவுக்கு தன் நண்பன் மூலமாக அந்த பணியை செய்யும் வகையில் அவர் ஏற்பாடு செஞ்சுட்டு போயிருக்காரு. உண்மையில் இயற்கை ஆர்வலரில் திரு விவேக் அவர்களின் பங்கு மிக முக்கியமானது. இந்த மரங்கள் மாநாட்டில் அங்கே ஒரு மரத்துக்கு பேர் விவேக்குன்னு வச்சுருந்தாங்க, இன்னொரு மரத்துக்கு பேர் ஐயா பெரியாழ்வார் பேரை வச்சுருந்தாங்க, நம்மாழ்வார். இப்படி ஒவ்வொரு இயற்கை ஆர்வலரின் பேரையும் இந்த மாநாட்டில் ஒவ்வொரு மரத்துக்கும் வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது அவங்கள கௌரவப்படுத்துகிற விதத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சூரியன் கடல் தாய் தந்தையின் புணர்ச்சியில், சூரியனும் கடலும் தாய் தந்தைன்னு வச்சுக்கோங்க, இவங்க ரெண்டு பேரோட புணர்ச்சியில் மேகங்கள் மழை நீராகவும் நம்ம வீட்டு வாசல்லையும் காட்டுலையும் விழுகுது. அது மூலம் மரங்கள் வளருது. அந்த மழை நீரின் காரணமாக தான் இந்த வந்த பிள்ளை தாங்க அந்த மரங்கள். இந்த மரம்தான் மனிதனின் உயிர். தொழிற்புரட்சி இந்த பூமியை வெப்பமயமாக்கி விட்டது. காரணம் மரம் இல்லை, நச்சு புகைதான் உள்ளது. இந்த நச்சு புகை ஓசோன் படலம், பூமியிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டருக்கு மேலுள்ள ஓசோன் படலத்திற்கு கீழே இந்த நச்சு புகை கரும் புகையாக படர்ந்து விடுகிறது, அல்லது ஓசோன் படலத்தை ஓட்டை போட்டு செல்கிறது. அதனால் சூரியனின் நேரடியான வெப்பம் பூமியை தாக்குகிறது. அதன் மூலம் பூமி வெப்பமயமாகி இங்கே சமநிலை மாறிடுச்சு, பருவமழை கிடைக்கல, மரம் ஆனால் அந்த மரம் என்ன செய்யுது, அந்த வெப்பத்தை உறிஞ்சி தனக்குள்ளே வச்சுக்கிட்டு மனிதனுக்கு சுவாச காற்றை கொடுக்குது. செயல் அரசியல், சேவை அரசியல் செய்பவன் தான் இந்த மாநாட்டை நடத்த முடியும். அதாவது செயல் அரசியல், சேவை அரசியல், இந்த ரெண்டு விதமாக இருக்குது அரசியல். இதில் செயலுக்கு அரசியல் பண்ணுறவன் கிடையாது நான் சேவைக்கு அரசியல் பண்ண வந்திருக்கேன், சேவை செய்ய வந்திருக்கேன், மக்கள் சேவகனாக. அதனால் என்னால் மட்டும்தான் அது போன்ற மாநாடை நடத்த முடியும் அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்கிறாரு. அரசு என்ன செய்கிறது? காகித தாளில் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு வாசகங்களை எழுதி விளம்பரப்படுத்துகிறாங்க. அது அரசாங்கத்தோட வேலை. ஆனால் பூமி வெப்பமயமாகிறதால பருவமழை நமக்கு இனி இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவு வந்துருச்சு. இனி நமக்கு புயல் மழை மட்டும்தான் கிடைக்கும்னு நம்ம ஐயா நம்மாழ்வார் ஏற்கனவே சொல்லி வச்சுருக்காரு. அதே மாதிரி பூமி வெப்பமயமாகி கடல் நீர் வந்து பொங்குதுங்க. பொங்கி பல தீவுகள் காணாமல் போய்விட்டது. அதுக்கு அண்ணன் சீமான் ஒரு உதாரணம் சொன்னார். வீட்டில் அடுப்பில் ஒரு பானையை வச்சு தீயை மூட்டி சோறு பொங்குற, அப்படி பொங்கும்போது அந்த ஒலை வச்சு அரிசியை போட்டு பொங்கிக்கிட்டு இருக்கும்போது பொங்கி வருதுல்ல வெளியே, அது மாதிரி தான் அந்த பூமியும் வெப்பமானதால் இந்த கடல் நீர் 75% தண்ணி தான், இந்த தண்ணி வெப்பமாகி பொங்குதுங்கிறாரு. பொங்கி கடல் நீர் மட்டம் அதிகமாகி நிறைய தீவுகள் காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறாரு. ஆனால் அண்ணன் சீமானுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இயற்கை சீற்றத்தை தடுக்கிறதுக்கான வழியை அண்ணன் செய்வேன் அப்படிங்கிறாரு. பூமி வெப்பத்தால் மலைகள் உருகி வருது, பனிமலைகள் உருகி 2030 பெரும்பாலான பனிமலைகள் உருகி காணாமே போயிடும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னும் 4-5 வருஷம்தான் இருக்குது. அப்போ தண்ணி இல்லாத நாடாகி போயிடும் நம்ம நாடு அப்படின்னு சொல்கிறாரு. மண் சார்ந்த தொழில் வேணும், நச்சுக்காற்றை வெளியிடும் தொழில்கள் நமக்கு தேவையே இல்லை. மண் சார்ந்த தொழில் தொடங்கி நாம் அனைவருக்கும் அரசு பணி என்னையால் கொடுக்க முடியும் அப்படின்னு ஆணித்தரமாக அடித்து சொன்னார். 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனைமரம் நடும் திட்டம், இதுதான் என்னோடய திட்டம். நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இப்போமே. அதே மாதிரி எங்களிடம் அரசு அதிகாரம் இல்லை. ஆனால் இந்த மருது பாண்டியர் காலத்தில் நடந்த ஒரு கதையை சொன்னாருங்க. 2 பெரிய மரம், அந்த மரத்தை வந்து வெட்ட போகிறாங்க. அப்போ அது பக்கத்தில் அந்த வீட்டுக்காரங்க விட மாட்டேக்காங்க. ஆளுக்கு ஒரு மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு வெட்ட விட மாட்டேக்காங்க. உடனே மருது சகோதரர்கள் மாறு வேஷம் போட்டு அந்த இடத்துக்கு வந்து, ஏன்பா அந்த மரத்தை வெட்ட விட மாட்டேங்கன்னு கேட்குறாங்க. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, ஐயா இது ஏன் சின்ன மருது, இது பெரிய மருதியா, எங்கள் நாட்டு ராசா ரொம்ப நல்ல மனுஷங்க, அதனால் நாங்கள் வெட்ட விட மாட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த மருது பாண்டியர்கள், அடே நீ இங்கே இருக்க வேண்டியவன் இல்லை, அரண்மனையில் இருக்க வேண்டியவன், எந்த அளவுக்கு நீ எங்கள் பேரை மரத்துக்கு வச்சு அந்த மரத்தை பாதுகாக்கிறேன்னு அரண்மனைக்கு கூட்டுட்டு போயிட்டாராம். அதுதாங்க நல்லாட்சி. அந்த ஆட்சி இன்றைக்கி இருக்குதா? இல்லை. மரத்தை வெட்டுறான், மலையை உடைக்கிறான், எல்லாத்தையும் ஆற்று மணலை அள்ளி அழிச்சு தள்ளுறான். இதுதான் இன்றைக்கி நிலமை. அண்ணன் ஆட்சிக்கு வந்தோம்னா இது மாதிரி பிரச்சனையை செய்ய விட மாட்டேன். இயற்கைனா என்னன்னு தெரியாதவன் தான் மலையை வெடி வச்சு உடைக்கிறான். நீ வேடிக்கை பார்க்குற. மரங்களை வெட்டி காட்டை அழித்து தொழிற்சாலையாக்குறான், ரசாயன தொழிற்சாலையை. நீ அதை வேடிக்கை பார்க்குற. நீர் தேக்கத்தை அழித்து கட்டடம் கட்டுறான். அதனால் என்ன பிரச்சனை வரும்னு தெரியாது, நீ வேடிக்கை பார்க்குற. ஏன்னா உனக்கு ஒன்றுமே தெரியாது, காசு வாங்கிட்டு ஓட்டு போட தான் தெரியும் அப்படின்னு பேசி நம்மளோட மனசை அப்படியே கிழிச்சு எடுத்தாருங்க, உள்ளே இருக்கிற விஷத்தை. நான் ஆட்சிக்கு வந்த உடனே இதுதான் என்னோட முத வேலை, இந்த இயற்கையை பாதுகாக்கிறது. பூமி தாயின் ஈரக்குலையை அந்த உள்ள கையை விட்டு எல்லாத்தையும் பிச்சு எடுத்து வெளியே போடுறான் அந்த மனுஷன். ஈத்தேன் மீத்தேன்னு உள்ளே இருந்து இது நீரெல்லாம் வெளியேற்றிட்டு நிலத்தடி நீரை உள்ள கடல் நீரை கலக்க விடுறான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து பூமியை அழிச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ சரி சீமா ஈத்தேன் மீத்தேன்னு வேணும், நீ எப்படி தருவ அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்ப. வா நான் தர்றேன் உனக்கு. ஆடு மாட்டு சாணத்தை வச்சு என்னையால் அதை உருவாக்க முடியும், அதை நான் அரசு பணியே ஆக்குவேன் ஆளுகளை போட்டு அப்படின்னு கர்ஜிக்கிறாரு மனுஷன். ஒரு கவிஞர் சொன்னாராம், முதல் நண்பன் மரமா, மரத்தின் முதல் எதிரி மனிதன் தானா. சீமான் ஆட்சிக்கு வந்தால் மரத்தை வெட்டுனா 6 மாத சிறை தண்டனை நிச்சயம் அப்படிங்கிறாரு. தமிழா தமிழா, வெளிநாட்டுக்காரன் மரத்தை கட்டி பிடிச்சி ரசிக்கிறான், சீமான் கட்டி பிடிச்சா மரம் வைத்த தள்ளுதுன்னு கிண்டல் பண்ணுறான். அதுதான்டா இன்னைக்கு இருக்கிற நம்ம நாட்டு நிலமை. ஏண்டா அப்பா வெளிநாட்டுக்காரனுக்கு மரியாதையை கொடுக்குற, தமிழனுக்கு கேவலப்படுத்துகிற. மறை நூலை திருக்குறளை ஒப்பிட்டு மரங்களின் கேள்வியாக சீமான் கேட்ட கேள்விகள் மனிதனிடம் அதுக்கான பதில் இல்லைங்க. நீரின்றி அமையாது உலகு. உங்களுக்கு பதில் இருக்கா? நிச்சயம் தண்ணி இல்லாமல் அழிஞ்சு போயிடுவோம் நம்ம. அதே மாதிரி பகுத்துண்டு ஓம்புதல், அது மரமாக இருந்தாலும் சரி ஆடு மாடாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் பகுந்து கொடுத்து வாழ்கிறது தான் மெயினும். ஆனால் அதையும் நம்ம மறந்துட்டோம். மனிதன் சுயநலம் பேராசைன்னு அடிமையானதால் இந்த பொன்மொழியெல்லாம் மதிக்காமல் இன்னைக்கு மறந்து நரக வாழ்க்கைக்கு போய்கிட்டு இருக்கான். நான் ஆட்சிக்கு வந்தவுடன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகளுக்கு மரம் நடுறதை பற்றி சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வருவேன். 100 மரம் வச்சானா அவனுக்கு அந்த இதுக்கு ஒரு 10 மார்க்கு அந்த வருஷத்தில். அதே இது ஒருத்தன் 1000 மரம் வச்சுட்டு அவன் ஒருத்தன் இறந்தான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அரசு மரியாதையோடு நல்லடக்கம் பண்ண முடியும், செய்வேன் அதை. அதே மாதிரி அரசு வேலையின் போது மரம் வச்சதுக்கான சான்றிதழ் கொடுப்பேன். இப்படி எந்த வகையில் அவன் இயற்கைக்கு பக்க பலமாக இருக்கானோ அவனுக்கு தான் அடுத்து அரசு பணியே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொண்டு வருவேன். ஒரு மரத்தை ஒருத்தன் வெட்டணுன்னாலும் எங்கள் அரசு அனுமதி இல்லாமல் வெட்டக்கூடாது. ஆனால் கண்டிப்பாக வீட்டுக்கு பக்கத்தில் 2 மரம் வைக்கணும், அதுக்கான இடங்கள் அமைத்து கொடுக்கப்படும் அப்படின்னு பல விஷயங்களை பேசினாருங்க. இப்படி இதெல்லாம் கேட்கும்போது இன்றைக்கி நம்ம நாடு எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட முடிஞ்சுது. அதே நேரத்தில் ஒரு அரசியல்வாதி இந்த அளவுக்கு சுற்றுச்சூழலை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்காரு அப்படின்னா நிச்சயம் இவரால் நல்லாட்சி கொடுக்க முடியும். இவர் ஆட்சிக்கு வந்தார்னா அந்த இயற்கையை பாதுகாக்க முடியும். இன்றைக்கெல்லாம் கன்னியாகுமரியில் மலையெல்லாம் அழித்து கேரளாவுக்கு கடத்துகிறாங்கன்னு போராடுறாங்க அங்கே. அந்த மாதிரி போராட்டங்களை சீமானால் தான் தடுக்க முடியும்.